தாம்பத்திய உறவு முடிந்ததும் பெரும்பாலான பெண்கள் என்ன செய்ய விரும்புகிறார்கள்? ஆப்ஷன் துணையை கட்டித் தழுவுதல், அடுத்த சுற்றுக்கு துணையை தயார் செய்ய, துணைவர் தன்னுடன் நன்றாக பேச வேண்டும், சிறுநீர் கழிப்பது. சரியான விடை ஏ துணையை கட்டித் தழுவுதல். உடலுறவில் ஆண் என்ன செய்தால் மீண்டும் மீண்டும் பெண்ணுக்கு செக்ஸ் வைத்துக் கொள்ள தோணும்? ஆப்ஷன் ஏ அந்தரங்க பகுதிகளை தீண்டி உடல் உறவில் ஈடுபட்டால், பி ஆண் பெண்ணுறுப்பை நாவால் சுவைத்தால், சி ஆண்குறியை சுவைக்க வைத்தால், டி முன் விளையாட்டுடன் மார்பகங்களை வருடுதல். சரியான விடை டி முன் விளையாட்டுடன் மார்பகங்களை வருடுதல். பெண்கள் உடல் உறவின் போது ஆண்களிடம் என்ன விரும்புகிறார்கள்? ஆப்ஷன் கழுத்திற்கு அருகாமையில் வந்து மூச்சு விடுவது, ஆண் பார்ட்னரின் முனகல் சப்தம், விரைப்புடன் யோனியில் ஆழமாக புணர்வது, பெயரை உச்சரித்துக் கொண்டே உடலுறவில் ஈடுபடுவது. சரியான விடை சி விரைப்புடன் யோனியில் ஆழமாக புணர்வது. உடலுறவில் ஈடுபடாமலேயே பெண்கள் அதிகமாக உச்சம் காணும் முக்கிய இடம் எது? ஆப்ஷன் பின்புற இடுப்பு, தொப்புள் குழி, மார்பகங்கள், காது மடல். சரியான விடை சி மார்பகங்கள்.